எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாதத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ஜென்மராசியில் சனி இரண்டில் ராகு மூன்றில் செவ்வாய் நான்கில் குரு ஐந்தில் சூரியன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆறில் புதன் எட்டில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை ஏழாம் தேதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் மூன்றிலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறுகிறார். ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் ஐந்திலிருந்து ஆறுக்கு செல்கிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகங்களின் மாறுதல்களாகும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஜூலை மாத துவக்கத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரை மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. செவ்வாய் மூன்றிலிருக்கும் போது உங்களுடைய மனதில் தைரியம் அதிகரிக்கும். எங்கு சென்றாலும் சிறப்புகள் கிடைக்கும். எது செய்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். எவ்வளவு பெரிய கடினமான விஷயங்களாக இருந்தாலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் நான்காம் இடத்திலிருக்கக்கூடிய குருபகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்க உள்ளார். ஆக மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் குருவை நோக்கி சென்று குருவுடன் சேர்க்கை பெறுவது செவ்வாய்க்கு அதீதமான அபரிவிதமான வலிமை அதிகரிக்கும். ஆக செவ்வாய் வலுப்பெறுவதால் நீங்கள் புதிதாக தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பூமிக்காரரான செவ்வாய் வலுவாக இருப்பதால் நிலம் வீடு சொத்து வீட்டுமனை ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் புது தைரியம் புத்துணர்ச்சி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வேலையாட்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். புதிய நல்ல வேலையாட்கள் இந்த காலகட்டத்தில் அமைவார்கள். மேலும் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவானால் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் தவிடுபொடியாகி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும்.
இவற்றிற்கெல்லாம் மேலாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே அதிக அளவிலான பெருங்கொண்ட வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மூன்றாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை எளிதாக கையாண்டு அதில் முழுமையான வெற்றிகளை அனுபவபூர்வமாக உணர முடியும். மேலும் ராசிக்கு பத்தாமிடத்திற்கு அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்பட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சேர்க்க வேண்டும், பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் இந்த செவ்வாய் பகவானால் இந்த ஜூலை மாதத்தில் பரிபூரணமாக நிறைவேறும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கௌரவம் அனைத்தும் உயரும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை உயர்நிலைக்கு செல்வதற்கு செவ்வாயினுடைய பங்கு பலம் உங்களுக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் இருக்கும். செவ்வாயால் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். செவ்வாயால் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது இராணுவம், போலீஸ், மருத்துவம் போன்ற மேலும் பல சீருடைப்பணியில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு செவ்வாய் பகவானின் பலத்தால் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட், கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுகிறது. மூன்றாம் அதிபதியான செவ்வாய் லாபாதிபதியுடன் சேர்ந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ராஜயோக வாழ்க்கை என்ற வகையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்தில் நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோன்று நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பத்தாமிடத்தை வலுவாக பார்ப்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்பதற்கு இணங்க இந்த ஜூலை மாதத்தில் பத்தாமிடம் வலிமை பெறுகிறது. பத்தாமிடம் சிறப்பு பெறுகிறது. குரு பத்தாமிடத்தை பார்ப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். குருபகவான் நான்காமிடத்தில் சஞ்சரிக்கும் வரையில் சொத்து வகையில் எந்தவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வெகுகாலங்களாக நீண்ட வருடங்களாக இருந்து வந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள், நிலத்தகராறு, பாகப்பிரிவினை சிரமங்கள் போன்ற அனைத்திற்கும் இந்த குருபகவானால் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் சனிபகவான் இருந்து கொண்டு ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது சனி வக்ரநிலையில், அதாவது பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் வரை நான்கரை மாத காலகட்டங்கள் தன்னுடைய இயற்கை தன்மைக்கு மாறாக சுப தன்மையோடு இருக்கிறார்.
பிறகு மேற்கதிக்கு திரும்பி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை சனி உங்களுடைய ஜென்மராசியில் இருப்பார். ஜென்மசனி காலகட்டங்களில் சனி நேர்கதியில் இருக்கும்போது உடலில் அசதி, சோம்பல், எந்த ஒரு காரியத்திலும் இழுபறி, எல்லா காரியங்களிலும் மந்தமான நிலை போன்றவைகள் இருந்திருக்கும். ஆனால் தற்போது வக்ரநிலையில் இருப்பதால் இவைகள் எல்லாம் மாறும். ஜென்மசனி காலகட்டத்தில் நேர்கதியில் இருக்கும்போது நீங்கள் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவது சிறப்பு அல்ல. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுதலோ கடன் வாங்குதலோ கொடுத்தலோ செய்வதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை அவ்வளவு எளிதில் நம்பக்கூடாது. அதேபோன்று பெரிய அளவிலான தொழில் செய்வது, பெரிய அளவிலான தொகைகளை புதிய முதலீடுகளாக போடுவது போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. மேலும் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் எளிதாக பகைத்துக் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு எங்கு சென்றாலும் எதிர்ப்புகள், எது செய்தாலும் போட்டிகள் உருவாகும். உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டம்தான் வாழ்க்கையில் மிக மோசமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இவ்வாறான விஷயங்களில் சனி நேர்கதியில் ஜென்மசனியாக இருக்கும்போது கவனமாக இருந்தால் ஜென்மசனி காலகட்டத்தின் பாதிப்புகள் குறையும். ஆனால் இந்த ஜூலை மாதத்தில் சனி பகவான் ஜென்மசனியாக இருந்தாலும் வக்ரநிலையில் இருப்பதால் இவ்வாறான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சவால் நிறைந்த விஷயங்களை மிக எளிதாக கையாளுவதற்கான யோகங்களை வக்ரசனி பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். ஆக இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் ஜூலை மாதத்தில் ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த போட்டிகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகுகிறது. மேலும் சனி வக்ரகாலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் தெளிவாகவும் மிகச்சிறப்பாகவும் அறிவு கூர்மையுடனும் இருக்கும். இது ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் சனி வக்கிர நிலையில் உள்ளதால் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் போட்டி போட்டு ஜெயிக்கலாம். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாமிடத்தில் ராகு இருக்கும்போது பணம் சார்ந்த விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ராகு இரண்டாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில்தான் நீண்ட காலங்களாக நீங்கள் சேமித்து வைத்த பணங்களெல்லாம் செலவாகி அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ஜூலை மாதத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பது மிகச்சிறப்பு. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் புத்திக்கு அதிபதியான புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி வரையில் புதன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பார். புதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் சொந்த தொழில், வியாபாரம் போன்றவற்றை செய்யக்கூடியவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய வாடிக்கையாளர்களை கையாளும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது.
வியாபாரத்தில் உள்ளவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் புதன் பகவான் உங்களுக்கு எட்டாமிடத்தின் அதிபதியாக அஷ்டமாதிபதியாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் புதன் ஆறாம் இடத்தில் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் இதுவரையில் விற்பனையாகாமல் விலை போகாமல் இருந்த பொருள்கள் அனைத்தும் நல்ல விலைக்கு விலை போகும். ஏதாவது சொத்து வண்டி வாகனங்கள் விற்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்தால் உங்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கும். மேலும் சுகாதிபதியான சுக்கிர பகவான் இந்த ஜூலை மாத துவக்கத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கும் போது நிதி சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏரி, ஆறு, குளம், குட்டை போன்றவற்றில் குளிப்பது, கடலில் குளிப்பது போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சுக்கிரனின் சஞ்சார நிலை காரணமாக இருக்க வேண்டும். வாகனகாரகனான சுக்கிரன் ஆறில் சஞ்சரிப்பதால் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் எதிர்பாலினத்தவர்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த ஜூலை மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஜூலை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. இந்த தேதியில் சந்திரன் எட்டில் மறைவதால் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.